அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதித்யா சிவா நம்பியார். உலக தாய்மொழி தினம் 1999ஆம் ஆண்டு முதல் பிப்ரவரி 20ஆம் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. நான் அமெரிக்காவில் பிறந்தேன். எங்கள் வீட்டில் பெற்றோர்கள் தமிழ் மொழியில் பேசினார்கள். நான் பார்த்த தொலைக்காட்சி, படித்த புத்தகங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருந்தது. ஆங்கிலம் எனக்கு எளிதாக வந்தது காரணம் பள்ளி ஆசிரியர்கள், நண்பர்கள், தொலைக்காட்சி அனைத்தும் அந்த மொழியில் இருந்தது. எனக்கு பின்னால் புரிந்தது என்னுடைய தாய்மொழி தமிழ் மற்றும் என் முன்னோர்கள் தமிழர்கள் என்பது. பின்பு நான் தமிழ் பள்ளிக்கு செல்ல தொடங்கினேன். இந்த அமெரிக்கா நாட்டு பல்வேறு நாட்டு மக்கள் குடியேறிய நாடு. அவர்கள் பல வகையான மொழிகள் பேசுவார்கள். அதலால் ஆங்கிலத்தை தாண்டி தன் தாய்மொழியை கற்க வேண்டும் என்பது அவசியம் என்பதை உணர்ந்தேன். என்னுடைய இனமும் அடையாளமும் தமிழ் மொழி. அதனை நான் கற்பது மிக அவசியம். தமிழ் பள்ளியில் தொடர்ந்து படிப்பது எனக்கு மொழியை முறையாக கற்பது எனக்கு தமிழ் மொழியை கற்றுத் தேர முடியும் என்று நம்பிக்கையை கொடுக்கிறது. அமெரிக்காவில் பல்வேறு இனத்தவர் தம் தாய்மொழியை காப்பது போல் நானும் தமிழ் மொழியை கற்று அதை காப்பது என்னுடைய கடமை என்று எண்ணுகிறேன். நான் தமிழ் மொழியை கசடற கற்பதன் வாயிலாகவே என் தாய்மொழியின் சிறப்பை இந்த நாட்டவருக்கும் நானே எடுத்து கூற இயலும். நான் நடுநிலை பள்ளிக்கு அடுத்த ஆண்டு முதல் செல்ல இருக்கிறேன். அங்கு நான் படிக்க வேண்டிய மொழிகளில் விண்ணப்பத்தில் இந்த வாரம் அனுப்பிய இருந்தது. அதில் ஸ்பானிஷ், ஜெர்மன், பிரெஞ்சு, சைனீஸ் மொழிகள் மட்டுமே இருந்தது. எனக்கு தமிழ் மொழியையும் ஒரு விருப்ப பாடமாக பள்ளியிலே பயில விருப்பம். அதற்கு இப்பொழுது வழி இல்லாமல் உள்ளது. உலக மூத்த செம்மொழிகளில் என் தாய்மொழியான தமிழ் மொழியை தாய்மொழியை மிக நீண்ட தொடர்ந்து பயன்பாட்டில் உள்ள மொழி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறள், ஆத்திச்சூடி போன்றவற்றை நாம் இன்றும் படிக்க முடிகிறது. இதன் மூலம் என் தாய்மொழியின் சிறப்பை எனக்கு புரிகிறது. அதுடன் இது செம்மொழி என்பது உறுதியாகிறது. முடிவாக என் தாய்மொழியின் சிறப்புகளை உடைய தமிழ் மொழியை நான் கற்று தேர்வுடன் என்னுடைய சக தமிழ் நண்பர்களையும் தமிழ் ஆசிரியர்களையும் மற்றும் பெற்றோர்களையும் தமிழ் பேசி எங்கள் தொடர்ந்து கற்றுக் கொடுங்கள் என்று வேண்டுகிறேன். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எங்களுக்கு முன் மாதிரியாக திகழ்ந்து எங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
மொழிக்கல்வி, தன் அடையாளம், நம்முடைய மேன்மை, இதெல்லாம் கோர்வையா ரொம்ப அழகா தெளிவா சொன்னாருங்க. ஆதித்யாக்கு இன்னொரு முறை கரகோஷம். நன்றி. இப்ப இதுக்கு முன்னாடி பேசின கேட்டகரியிலிருந்து இன்னொரு மாணவர் வந்திருக்காருங்க. அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு திருப்பியும் will come back to this category. அந்த மாணவரோட பேர் வந்து சாய் ஹர்ஷன் சந்தோஷ். இந்த கேட்டகரியிலேயே இதுல ஒரு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, சாய் ஹர்ஷன் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் நேம் சாய் ஹர்ஷன், தந்தை.